வணக்கங்க, நான் ஆதித்யா மறுபடியும் வந்துட்டேன். இன்னைக்கு நான் உங்களை நம்மளோட அன்புக்குரிய ஜின்னஸ் கிட்ட கூட்டிட்டு போறேன். ஏன்னா Kasturi Cotton பாரத்தோட பயணமே ஜின்னஸ் கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்குது. உங்களுக்கு தெரியுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. Kasturi Cotton பாரத் நம்மளோட பருத்திகளை உலக பிரபலமாக்குறதுக்காக இந்திய ஜவுளித்துறை அமைச்சகமும் பாரதிய கபாஸ் நிகம் டெக்ஸ்ப்ரோசல் ஒரு முயற்சி. உங்களால மட்டும்தான் இதை சாத்தியமாக்க முடியும். ஏன்னா நீங்க விவசாயிகள் மற்றும் ஸ்பின்னர்ஸோட தொடர்புல இருக்கீங்க. உலகத்தோட விருப்பமான தர தரங்களை இறுதி பொருள் சந்திக்கிற வகையில சிறந்த பருத்திகள் பெறப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டு நூற்பு நூற்பாட்டிற்காக வழங்கப்படுதுங்கிறத நீங்க உறுதியா நம்பலாம். உலகம் இதை விரும்ப ஆரம்பிச்சிட்டா இதுக்கான சரியான விலைய சந்தை எப்பவுமே கொடுக்க தயாரா இருக்கும். இது எவ்வளவு நல்ல செய்தி இல்ல? அதனால இன்னைக்கே முதல் அடியை எடுத்து வைங்க. Kasturi Cotton பாரத் நிகழ்ச்சிக்கு www.kasturicotton.comல உடனே பதிவு பண்ணுங்க. அப்புறம் டெக்ஸ்ப்ரோசல் டீம் உங்களோட வெற்றியை நோக்கி கொண்டு போறதுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியா அவங்க இருப்பாங்க. சரி வாங்க, நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து Kasturi Cotton பாரத்தை உலக புகழ் பெற்றதா மாத்தலாம்.